ஒரு வீடை கட்டி முடிக்கிறதுக்கு போது ஒரு ஐம்பது வயசுக்குள்ள, அறுபது வயசுக்குள்ள, நாற்பது வயசுக்குள்ள வீ- வீடை கட்டி முடிக்கும் போது, அதுக்கு ஒரு இஎம்ஐ எல்லாம் கட்டி முடிச்சு போதும் போதும் வந்து உட்காரும் போது அந்த வீட்டு மேல இருக்கிற ஆசையே உங்களுக்கு போயிடும். அப்பாடா முடிச்சாச்சு, வீடு உட்காந்தாச்சு. ஆனா இஎம்ஐ கட்டி முடிக்கும் போது ஆசையே போயிடும். அதுக்கப்புறம் அந்த வீட்டை இஎம்ஐ வேற கட்டணும், இதை வேற வாங்கி தொலைச்சிட்டோம், இதை கட்டி முடிக்கிறதுக்குள்ள அது மேல நமக்கு வெறுப்பு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா we are fixing the wrong target. ஆனா உங்களுக்கு ஒரு தரிசனம், ஸ்பிரிச்சுவல் தரிசனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உங்களை ரெஃப்ரெஷ் ஆக்கிக்கிட்டே இருக்கும். அது உங்களை டயர்டே ஆக்காது. அந்த தரிசனம் உங்களை என்ன செய்யாது? டயர்ட் ஆக்காது. அதை நினைக்க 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 இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஓடிட்டே இருக்கும். இன்னும் செய்யணும், இன்னும் செய்யணும். அதுதான் பவுலுக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் இருந்துச்சு. அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண அவர் சொல்றாரு. ஏன்னா அவர் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணது வேர்ல்டுல இல்ல, அவர் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணது ஹெவன்ல. எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதை வாசிங்களா அந்த வசனத்தை? ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசி. ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாய் ஓடேன், ஆகாயத்தில் அடிக்கிறவனாய் செல்வம். நிச்சயம் இல்லாதவனாய் நான் ஓடேன், ஆகாயத்தில் அடிக்கிறவனாய். அதாவது நான் சும்மா இருக்க மாட்டேன், சும்மா வேலை செய்ய மாட்டேன். என்னுடைய என்னுடைய டார்கெட் இது இல்லை. நான் இப்பயும் சொல்றேன், இந்த வேர்ல்ட்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா நீங்க திருப்பி ஆகாயத்தில் சிலம்பம் பண்ணுகிறவர்கள் தான். ஒரு சிலர்லாம் ஏதோ ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தர் அவர் வீட்டில் நான் சின்ன வயசுல பார்த்துருக்கிறேன், வெறும் கார் போட்டோவா ஒட்டியிருப்பார். வெறும் கார் போட்டோஸ். நமக்கே தெரியாது இந்த மாதிரி கார்லாம் உலகத்துல இருக்கான்னு இருக்கான்னு தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட கார்ஸ் என்னென்னமோ வச்சிருப்பார். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு நாலு கார் தான் இல்லையா? அவர் அப்படி ஒட்டி வச்சிருப்பார். அவருடைய மைண்ட்ல என்னன்னா, எப்படியாவது ஒரு கார் வாங்கணும், அந்த கார் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் அதை நோக்கியே ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு. எப்போ போனாலும் அந்த காரை பத்தி பேசுவார். அவர்கிட்ட உட்காந்து பேசும்போது அரை மணி நேரம் பேசுனீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாவது கார்ஸை பத்தி பேசுவார். அவர் மைண்டில் எது ஒரு ஆக்குபை பண்ணிருச்சுன்னா, அந்த கார் வாங்கணும், அந்த காருக்குள்ள போகணும், அந்த காரை எப்படியோ அச்சீவ் பண்ணிடணும். அது இருக்கிறதுனால இப்போ அவர் வாங்குற கார் மேலேயே அவருக்கு என்ன இல்லை. இப்போ அவர்கிட்ட கார் இருக்கு, ஆனாலும் சொல்லுவார், அதை வாங்கிடணும்பா, அதுல ஒரு தடவை உட்காந்து போயிடணும்பா. அந்த ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டதுனால, ராங் விஷன் ஃபிக்ஸ் பண்ணிட்டதுனால இப்ப கிடைக்கிறக்கூடிய எந்த ஆசீர்வாதத்திலையும் அவரால் என்னவா இருக்க முடியல, நிம்மதியா இருக்க முடியல. இப்போ சொல்றேன், அதை ஒரு நாள் வாங்கினாலும் அதுல ஒரு நாள் உட்காந்து ஓட்டின பிறகு அவருக்கு சாட்டிஸ்பாக்சன் முடிஞ்சிடும், அந்த ஆசை முடிஞ்சிடும். ஏன்னு சொன்னா நம்ம ஆத்மா அதுல திருப்தி ஆகவே ஆகாது. எனக்கு ஒரு தரிசனம் இருக்கு, அந்த தரிசனத்துல நான் ஓடி முடிக்கும் போது தான் என் ஆத்மா சாட்டிஸ்ஃபை ஆயிடும். ஆண்டவர் எனக்கு கொடுத்தவைகளை நான் செய்து முடித்து விட்டேன். இயேசு சொன்னார் பாருங்க, எல்லாவற்றையும் செஞ்சு முடிச்சிட்டேன்.